12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளை கண்காணிக்க மாவட்ட அளவில் IAS அதிகாரிகள், பள்ளிக் கல்வித்துறை இயக்குநர்கள், இணை இயக்குநர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் 3ஆம் தேதி தொடங்குகிறது. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் மார்ச் 26ஆம் தேதி தொடங்குகின்றன. தேர்வுகள் துறை இயக்குநரகத்தின் சார்பில் தேர்வுக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பொதுத் தேர்வு பணிகளை கண்காணிக்க மாவட்டங்களில் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். 26 அதிகாரிகள் தேர்வு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். அதிகாரிகளுக்கு துணையாக பள்ளி ஆசிரியர்கள் செயல்படுவார்கள். தேர்வு அறைகளுக்கு கேள்வித்தாள்களை எடுத்து செல்லுதல், விடைத்தாள்களை சேகரித்து வைத்தல் உள்ளிட்ட பணிகளை சரியாக நடைபெறுகிறதா என்பதையும் அதிகாரிகள் குழுவினர் கண்காணிப்பார்கள். இன்றைய பொது அறிவு கேள்விகளை இப்போது பார்க்கலாம். ஈதோனேசியா என்பது என்ன? கிருஷி கார்மன் விருது எதற்காக தரப்படுகிறது? இந்தியாவில் தேசிய பெண்கள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? இதற்கான விடைகளை சிறிது நேரம் கழித்து பார்க்கலாம். தேர்வு நேரத்தில் நாம் உண்ணும் உணவு கூட நம் உடல்நிலையை பாதிக்கும். இதனால் மாணவர்கள் நினைவுத்திறன் குறைந்து மதிப்பெண் குறையக்கூடும். எனவே உணவு உண்பதில் கவனம் தேவை. இதுகுறித்து உளவியல் நிபுணர் கீர்த்தன்யா தரும் ஆலோசனையை இப்போது பார்க்கலாம்.
தேர்வு அப்படின்றது பாத்தீங்கன்னா நிறைய வரைக்கும் உடல் சம்பந்தப்பட்டது கூட. இப்போ இன்னும் ஒரு 2-3 நாள் தான் இருக்கும் எக்ஸாம்க்கு. அந்த மாதிரி இருக்கிறப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா உங்க உடலை தயார் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ சில ஃபுட்ஸ் நீங்க சாப்பிடுற ஃபுட்ஸ் என்ன ஆகும்னா உங்களோட மூளைய மந்தப்படுத்தும். ஏன்னா மூளைன்றது உடலோட ஒரு பாகம் தானே. இப்போ இந்த அடுத்த ஒரு தேர்வு முடிகிற வரைக்கும் அது ஒரு 20 நாளா இருந்தாலும் சரி, அந்த சமயத்துல இந்த சீஸ்ன்ற பொருளை வந்து அறவே தவிர்த்துடுறது வந்து உங்களோட மூளைய நல்ல கண்டிஷன்ல வச்சுக்கிறதுக்கு உதவும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா நைட்டு கண்முழிச்சு படிக்கணும்ன்றதுக்காக காஃபி டீன்றது வந்து நீங்க நிறைய அளவுக்கு குடிக்கலாம். ஆனா இது வந்து மூளைக்கு பெரிய எதிரி. ஏன் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா இது உங்களோட தூக்க சைக்கிளை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். அதாவது தூங்குற டைம்ல அந்த மூளைன்றது டெல்டா ஸ்டேட் இல்ல தீட்டா ஸ்டேட்டுக்கு போனாதான் கம்ப்ளீட்டா உடலும் சரி மனசும் சரி புத்துணர்வாகி மூளைன்றது வந்து ஆப்டிமல் கண்டிஷன்ல ஒர்க் பண்ணும். ஆனா காஃபி டீ என்ன பண்ணும்னா உங்களோட மூளையை வந்து பீட்டா ஸ்டேட்ல இருந்து ஆல்பா ஸ்டேட் வரைக்கும் கூட்டு போகுங்களே தவிர ஆழ்ந்த நிதிரைன்றதை உங்களுக்கு கொடுக்காது. அதனால உங்களோட நினைவு திறன், உங்களோட வேகம், எழுதுற வேகம் இது எல்லாமே வந்து குறையும். அண்ட் டக்குன்னு நினைவு வர்றது அதெல்லாம் வந்து பாதிக்கப்படும். ஸோ காஃபி டீயை இந்த டைம்ல தவிர்த்துட்டு சுக்கு காஃபி அந்த மாதிரியான விஷயங்கள், பால் ஓரளவுக்கு பரவாயில்ல, அந்த மாதிரி எடுத்துக்கிறது நல்லது. மூணாவது விஷயம், யாராவது கெட்ட பழக்கங்களுக்கு, அதாவது சிகரெட் மது போன்றவங்களுக்கு அடிமையாகி அந்த டென்ஷனை இது பண்ணணும்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணீங்கன்னா அது வந்து ரொம்ப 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 கெட்டது. ஸோ இந்த டைம்ல வந்து உங்களை சுத்தி அந்த புகை இருக்கிறது கூட இல்லாம இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க.
நாலாவது வந்து சுத்திகரிக்கப்பட்ட பொருட்கள் இருக்கு இல்லைங்களா, அதாவது வெள்ளை சர்க்கரை, வெள்ளை அரிசி, வெள்ளை பால், இந்த மாதிரியான பொருட்கள் என்ன பண்ணும்னா அதை ஜீரணம் பண்றதுக்காக மூளை வந்து நிறைய சக்தியை வந்து விரயம் பண்ண வேண்டியதா இருக்கும். அந்த சக்தி வந்து உங்களுக்கு அவைலபிளா இருந்துச்சுன்னா உங்களோட கிராஸ்பிங் பவர் மேல உங்களை புத்துணர்வா வைக்கிறதுல வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இதை வந்து நீங்க முழுசா தவிர்க்க முடியாட்டியும் கொஞ்சம் குறைவுபடுத்திக்கிறதுன்றது வந்து ரொம்பவே நல்லது. ஸோ இதெல்லாம் வேண்டாம்னா எது வேணும், அதாவது இந்த கதவுன்றது துரு பிடிச்சதுன்னா அதுல ஆயில் போட்டீங்கன்னா ஸ்மூத்தா போகும் இல்லைங்களா, அதே மாதிரி இருக்கிற குறை நாட்கள் வந்து நீங்க நிறைய சேர்த்துக்க வேண்டியது முளை கட்டின தானியங்கள். இதுல இருக்கிற புரோட்டீன்ஸ் வந்து பிரெயினுக்கு தேவையான நரிஷ்மெண்ட்ன்றதுனால அதை ஆப்டிமல் கண்டிஷன்ல வச்சிருக்கும். ரெண்டாவது வந்து வாழைத்தண்டு அப்படின்றது வந்து உங்களோட உடம்புல வந்து வேஸ்ட் சேராம அப்பத்துக்கு அப்பத்துக்கு எஜெக்ட் பண்றதுனால உங்களோட சிஸ்டம் வந்து டாப் பெர்ஃபார்மிங் கண்டிஷன்ல இருக்கும். மூணாவது வந்து ஸ்பினாச், அதாவது இந்த பாலக்கீரைன்றது வந்து அயன் கண்டென்ட் ஜாஸ்தியா இருக்கிறதுனால டெய்லி ஒரு கைப்பிடி ஏதாவது ஒரு விதத்துல பிடிக்குது பிடிக்கலன்ற எண்ணத்தெல்லாம் பக்கத்துல வச்சுட்டு மருந்து மாதிரி நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களோட ஸ்பீடு, எழுதுற ஸ்பீடு வந்து உங்களுக்கு நிஜமாலுமே நிறைய கூடும். அதுக்கப்புறமா வந்து இந்த உலர்ந்த பழங்கள், இந்த பாதாம், பேரிச்சம்பழம், இதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு நினைவு திறனை கொடுக்கறதுக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ஃபுட்ஸை மெயின்டைன் பண்ணி இந்த எக்ஸாம் முடிகிற இந்த சில நாட்கள் வந்து டாப் கண்டிஷன்ல நீங்க இருக்கணும்ன்றதுக்காக என்னோட வாழ்த்துக்கள்.
சென்னையில் உள்ள பள்ளிகளில் மாநகராட்சி முன்னாள் பொறியாளர்கள் சார்பில் மாணவர்களுக்கு பேரிடர் மேலாண்மை பயிற்சி வழங்கப்படுகிறது. பெருங்குடி குப்பை கிடங்குக்கு அருகே உள்ள சில பள்ளிகளில் அண்மையில் பயிற்சி வழங்கப்பட்டது. குப்பை கிடங்குகள் அருகில் வசிப்பதால் மாணவர்களுக்கு ஏற்படும் தோல் நோய்கள் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. போபால் விஷவாயு கசிவு போன்ற காலங்களில் எவ்வாறு மாணவர்கள் விழிப்புணர்வுடன் செயல்படுவது என்பது குறித்தும் அறிவுறுத்தப்பட்டது. மாநகராட்சி முன்னாள் பொறியாளர்கள் சிலர் இணைந்து இந்த விழிப்புணர்வு முயற்சியை மேற்கொண்டுள்ளனர். இன்றைய தெளிவுப்பட பகுதியில் 12ஆம் வகுப்பு கணக்கு பதிவியல் பாடத்தில் அதிக மதிப்பெண் பெறுவது குறித்து விவாதிக்க உள்ளோம். அரங்கில் நம்முடன் உள்ள கருங்குழி அரசு மேல்நிலைப்பள்ளி கணக்கு பதிவியல் ஆசிரியர் திரு UDAYAKUMAR அவர்களிடம் மாணவர்கள் தங்களது சந்தேகங்களை கேட்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் சார். சோ ACCOUNTANCY என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு சப்ஜெக்ட்னே சொல்லலாம் PLUS 2 மாணவர்களுக்கு.
உண்மையா
சோ இந்த ACCOUNTANCY வந்து எக்ஸாம் வந்து மார்ச் 3 வந்து PLUS 2 எக்ஸாம் நெருங்கிக்கிட்டே வருது. இந்த குறுகிய காலத்துல வந்து மாணவர்கள் தங்களை எப்படி தயார் செய்து கொள்வது, லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் பத்தி சொல்லுங்க சார்.
குறிப்பா மேல்நிலை வகுப்பு இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய அந்த கணக்கு பதிவில் சார்ந்த பாடத்தை பொறுத்த அளவில் மாணவர்கள் ஏற்கனவே தயார் செய்து வைத்துள்ள அந்த பாடங்களை மட்டும் இப்பொழுது கவனம் செலுத்தினால் போதும், புதிதாக ஏதும் படிக்க தேவையில்லை. ஏனென்றால் ஜூன் மாதம் முதல் டிசம்பர் வரை, அதாவது அரையாண்டு தேர்வு முன்பு வரை நடத்தப்பட்ட பாடங்களிலிருந்து திரும்ப திரும்ப தேர்வுகள் மூலமாக அவர்கள் பயிற்சி பெற்றிருப்பார்கள். அந்த பயிற்சிகள் வாயிலாக பெற்ற அந்த பாடங்களை மட்டுமே திரும்ப திரும்ப படிப்பதன் வாயிலாக மட்டும்தான் முழுமையான வெற்றி அடைய முடியும். அதை விடுத்து புதிதாக நாங்கள் பாடங்களை படிக்கிறோம் என்ற அந்த முழு முயற்சியில் இப்பொழுது ஈடுபட வேண்டாம். குறிப்பாக கணக்கு பதிவு பாடத்தை பொறுத்த அளவில் நம்முடைய அரசு துறையினுடைய ப்ளூ பிரிண்ட் பிரகாரம் section A, section B, section C, section D என்று 4 வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த செக்ஷன் ஏவை பொறுத்தவரை ஒரு மதிப்பெண் வினாக்கள் 1லிருந்து 15 வரை கோடிட்ட இடமும், 16லிருந்து 30 வரை பொருத்தமான விடையை தெரிவு செய்க என்கிற 30 மதிப்பெண் கொண்ட ஒரு மதிப்பெண் வினா. அதையடுத்து 31லிருந்து 44 வரை 5 மதிப்பெண் வினாக்கள். அதில் 31லிருந்து 37 வரை தியரி, 38லிருந்து 44 வரை சம், கணக்கு. அதை விடுத்து செக்ஷன் சிக்கு சென்றோம் எனில் 45லிருந்து 52 வரை 12 மதிப்பெண் வினாக்கள். இதுல ஒரு குறிப்பா சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, 45வது வினா கட்டாய வினா. அதாவது 2 கேள்விகள் கொடுத்து அதில் ஒன்றில் கண்டிப்பாக நீங்கள் விடையளிக்க வேண்டும். இதை விடுத்து மீதமுள்ள 3-4 கேள்விகளை நீங்கள் விடையளிக்க வேண்டும். செக்ஷன் சியை பொறுத்த அளவில் 5 கேள்விகள் நீங்கள் விடையளிக்க வேண்டும். ஆனால் 8 கேள்விகள் கேட்பார்கள். அதில் ஒரு சிரமமான விஷயம் என்னவெனில், அந்த கட்டாய கேள்வி எளிமையான 2 கேள்வியுமே அந்த 45வது வினாக்குள் அடங்கிவிடும். அதை விடுத்து அதை ஒன்றில் நீங்கள் விடையளித்து விட்டு மீதமுள்ள 4 கேள்விகள் பதிலளிக்க வேண்டும். அடுத்தது செக்ஷன் டியை பொறுத்தவரை 20 மதிப்பெண் வினாக்கள். இதிலும் ஒரு கட்டாய வினா, 53வது வினா, 53லிருந்து 57 வரை வினா எண்கள். அதில் 53வது வினா என்பது கட்டாய வினா. அதில் பொறுத்த
சார், தொடர்ந்து ACCOUNTANCY பாடம் குறித்து மேலும் பலவிதமான கேள்விகள் கேட்கலாம் சார். ஒரு நேயர் லைன்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வணக்கம் காமாட்சி.
ஹலோ.
சொல்லுங்க காமாட்சி, உங்களுடைய கேள்வி என்னன்னு கேளுங்கம்மா.
சார், நான் ஹவுஸ் ஒய்ஃபு.
சொல்லுங்கம்மா.
ஹலோ.
சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க
ஹலோ, நான் வீட்டிலேருந்து படிக்கிறேன் சார்.
சொல்லுங்க.
சொல்லுங்கம்மா.
எனக்கு அக்கௌண்ட்ஸில் நிறைய டவுட் இருக்குது சார். எந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வரும், எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
கணக்கு பதிவு பொறுத்த வரைக்கும் 2 வால்யூம் இருக்குமா புத்தகம். வால்யூம் 1, வால்யூம் 2 ரெண்டு இருக்கு. அது தெரியுங்களா?
காமாட்சி தொடர்புல இருக்கீங்களா?
ஆ, தொடர்பில் இருக்கேன் மேடம்.
சொல்லுங்க சார் மேலும்.
சொல்லுங்க. கணக்கு பதிவு பொறுத்த இரண்டு பிரிவுகளாக பாடங்கள் வகுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது முதல் தொகுதியில் இறுதி கணக்கு, தேய்மானம், ஒற்றை பதிவு முறை, விகித ஆய்வு, ரொக்க திட்டப்பட்டியல், இந்த 5 பாடங்கள். நீங்கள் வீட்டிலிருந்தே படிப்பதால் இந்த முதல் தொகுதியை மட்டும் நீங்கள் திறம்பட படித்தால் அது தேர்ச்சி அடையலாம். நீங்கள் இரண்டாவது தொகுதிக்கு செல்லவே தேவையில்லை. முதல் தொகுதியில் இறுதி கணக்கு, இரண்டாவது ஒற்றை பதிவு முறை, மூன்றாவது ரொக்க திட்டப்பட்டியல். இந்த 3 பாடங்களுக்குரிய அந்த வினாக்களையும் கணித கணக்குகளையும் போட்டு பார்த்தாலே நீங்கள் எளிமையாக தேர்ச்சி அடைந்து விடலாம். ஏன்னா நீங்க ஹவுஸ் ஒய்ஃப் வீட்டிலிருந்து படிக்கிறதால. ஆனால் நாங்கள் regular student, school going children சொல்றது, நாங்கள் 2 வால்யூமும் கண்டிப்பா திறம்பட படிக்கணும், கணக்குகளை திரும்ப திரும்ப போட்டு பார்க்கணும்னு சொல்லுவோம். நீங்க எளிமையா தேர்ச்சி அடையணும்னு கேட்கறதால அந்த முதல் தொகுதியில் உள்ள இறுதி கணக்கு, ரொக்கத்திட்ட பட்டியல், மூன்றாவது ஒற்றை பதிவு முறை. இந்த 3 பாடங்களை மட்டும் நீங்க கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா, ஏன்னா அதுல நீங்க கருத்தியல் தியரி கொஸ்டின் இருக்கு, கணக்கு இருக்கு, ஒன் வேர்ட் எல்லாம் அதுக்குள்ள அடங்கிடும். நீங்க இதை மட்டும் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால கணக்கு பதிவு தேர்வுல தேர்ச்சி அடைய முடியும். ஆனா அதிக மதிப்பெண் பெற வேண்டும் எனில் 2 தொகுதிகளையும் நீங்க கவனிக்கணும். இரண்டாவது குறிப்பா முதல் தொகுதியே நீங்க தரவா முழுமையா படிச்சிட்டீங்க அப்படின்னா ஏறக்குறைய 157 மதிப்பெண் முதல் தொகுதியிலே வாங்கலாம். அதனால நீங்க எளிமையா படிக்கணும் அப்படின்னா 12 மதிப்பெண் கேள்வியை பொறுத்த அளவில், அதாவது செக்ஷன் சில 45வது வினா ஒரு கணக்கு போடணும். 46, 47, 48 இந்த 3 கேள்வியுமே தியரி கொஸ்டின். 46 பொறுத்தவரை தேய்மான பாடத்துல வந்து கேட்பாங்க. அது 2 கேள்வி தான். அது 2ல கண்டிப்பா ஒண்ணு வரும். அதாவது 2 கேள்வி என்ன அப்படின்னா, தேய்மானம் நீக்குவதற்கான காரணம் என்ன, தேய்மானம் ஏற்பட காரணம் என்ன, இந்த 2 கேள்விகள் தான். ஆனா அந்த 2 கேள்வி நீங்க சில மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க, 2 கேள்வியும் சரியா தெரிஞ்சிருக்கும், அந்த தெரிந்த ஆர்வ மிகுதியின் காரணமாகவே தவறா எழுதிடுவாங்க. என்ன கேள்வி கேட்ட தேய்மானம் ஏற்பட காரணங்கள் என்றால் அது 2 விதம் அக காரணம் புற காரணம் பிரிச்சு காட்டுறாங்க. அதை மட்டும் தான் எழுதணும், 7 பாயிண்ட். தேய்மானம் நீக்குவதற்கான காரணங்கள் என்றால் 5 பாயிண்ட் தான். அந்த 2 கேள்வி ஒண்ணு கண்டிப்பா வரும், இதை எழுதலாம் நீங்க. இரண்டாவது பாத்தீங்கன்னா நற்பெயரை பாதிக்கும் காரணிகள், தொகுதி 2 இருக்கு, அது தியரிக்காக சொல்றேன், நற்பெயரை பாதிக்கும் காரணிகள். அதை விட்டுட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொக்கத்திட்ட பட்டியல் தயாரிக்கும் முறைகளை விளக்கு ஒரு கேள்வி வரலாம், அல்லது ரொக்கத்திட்ட பட்டியல் தன்மைகள் நன்மைகள் தயாரிக்கும் முறை இந்த கேள்வி வரலாம். இந்த 2 கேள்வி கண்டிப்பா உண்டு. 2 12 24 மதிப்பெண் உண்டு. இதை தாண்டி நீங்க ஒற்றை பதிவு முறைக்கு போனீங்க அப்படின்னா 5 மதிப்பெண் கேள்விகள் உண்டு. மாற்றுதல் முறை என்றால் என்ன, ஒற்றை பதிவு முறை என்றால் என்ன, ஒற்றை பதிவு குறைபாடுகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இந்த கேள்விகளுக்கு நீங்க விடையளிச்சாலே போதும். மினிமம் நீங்க உங்களுடைய இலக்கு வந்து தேர்ச்சி அடையணும். அந்த தேர்ச்சியை இந்த முதல் தொகுதியிலே உங்களால் பெற்றுவிட முடியும்.
தொடர்ந்து பேசலாம் சார். அடுத்த நேயர் லைன்ல இருக்காங்க. வணக்கம் அரவிந்த்.
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க அரவிந்த், ACCOUNTANCY குறித்து உங்கள் கேள்வி என்னன்னு கேளுங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் சார், சொல்லுங்க சார்.
சார் நான் வந்து கரஸ்ல படிச்சுட்டு இருக்கேன் சார், PLUS 2.
சரிங்க சார்.
கணக்கு பதிவுல வந்து சார் அதான் சார் டைரக்ட்ல எழுதிட்டு இருக்கேன் சார் இந்த தடவை.
கரஸ்ல கிடையாது, கரஸ்ல இருக்காது, டைரக்டா எழுதுவீங்க. ஆமா, சரிங்க
ஸோ வந்துட்டு கணக்கு பதிவுல 180 மதிப்பெண்களுக்கு மேல எடுக்கணும்னா என்ன சார் பண்ணணும்?
சார். 180 மதிப்பு அதிகமா, அதாவது சென்டம் 200ன்னு நினைச்சுங்களேன்.
நல்ல ஒரு அதிகமான.
இப்ப 200 மதிப்பெண் பெற வேண்டும் எனில் உங்களுக்கு முதன்மையா நீங்க கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய பாடம் முதல்ல இருந்து சொல்லிடுறேன், இறுதி கணக்கு, இரண்டாவது ஒற்றை பதிவு முறை, மூன்றாவது ரொக்க திட்ட பட்டியல், நான்காவது விகித ஆய்வு. இதை தாண்டி நீங்க போறீங்க அப்படின்னா செகண்ட் வால்யூம்ல கூட்டாண்மை கணக்கு. இந்த 5 பாடத்தை நீங்க தரவா போட்டு பாக்குறீங்க. ஏன்னா நீங்க ஒரு சிம்பிள் மெத்தட் கணக்கு, அந்த புத்தகத்தின் பின்னாடி உள்ள அத்தனை எக்ஸசைஸும் திரும்ப திரும்ப போட்டு பார்க்கணும், ஒரு வழி. இரண்டாவது ஒரு 3 வருடத்துக்கு கொஸ்டின் பேப்பர், மார்ச் அக்டோபர் இந்த 2 வருஷத்துக்கு ஜூன் 3 மாதம் நடக்குது எக்ஸாம். இந்த ஒரு 3 வருடத்துக்கு கொஸ்டின் பேப்பரை வாங்கி தரவா போட்டு பார்த்து டவுட் வரும்போது அருகாமையில் இருக்கிற ஆசிரியர்கிட்ட நீங்க கேட்டுக்கணும். இதுதான் மெத்தட். நீங்க அந்த இறுதி கணக்கு, ஒற்றை பதிவு முறை, விகித ஆய்வு, ரொக்கத்திட்ட பட்டியல், கூட்டாண்மை, இந்த 5 பாடங்களை திரும்ப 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 போட்டு பார்ப்பதன் வாயிலாக சென்டம் வாங்கிடலாம். கூடவே அடிஷனலா தேய்மானம் என்கிற பாடத்தை கொஞ்சம் டச் பண்ணணும். இதுதான் மெத்தட். 187ல 200 வாங்கிடலாம் நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா.
நான் சொன்ன பாடங்களை மட்டும் இறுதி கணக்கு, மறுபடியும் சொல்ற இறுதி கணக்கு, ஒற்றை பதிமுறை, ரொக்கத்திட்ட பட்டியல், விகித ஆய்வு, கூட்டாண்மையில ஒரு 12 மார்க்காக கூட்டாண்மை பாடம். இதை மட்டும் நீங்க தரவா திரும்ப திரும்ப போட்டு பாத்தீங்க அப்படின்னா சென்டம் வாங்கி 200 மார்க், நீங்க 187 இல்ல 200 வாங்கிடலாம்.
ஒரு நேயர் லைன்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வணக்கம் ராஜதுரை,
ஆ yes madam.
சொல்லுங்க ராஜதுரை, உங்க சந்தேகங்களை என்னன்னு சுருக்கமா கேளுங்க.
சார் இப்போ நம்ம வந்து 12 மார்க் வந்து தியரி மட்டும், தியரியும் ப்ராப்ளம் கவர் பண்ணால் போதுமா, இல்லை ப்ராப்ளம் நம்ம இது பண்ணலாமா சார்?
ப்ராப்ளம் பாத்தீங்கன்னா தியரி வந்து 3 கொஸ்டின் சார் 12 மார்க்ல, 46, 47, 48, வினா எண் 46, 47, 48 தியரி கொஸ்டின் சார். 45வது கண்டிப்பா நீங்க அட்டன் பண்ணி ஆகணும். நீங்க கணக்குன்னு பாத்தீங்கன்னா 45 போடுறீங்க, பிளஸ் 3 தியரி உங்களால எழுத முடியும்னா, தெளிவா எழுத முடியும்னா எழுதிடுங்க, பிளஸ் ஒரே ஒரு சம் போட்டா போதும். இல்ல நீங்க கணக்கு மட்டும் தான் போட போறீங்க அப்படின்னா 45 ஒரு கணக்கு, 49, 50, 51, 52 நாலையும் போட முடியும்னா போடலாம் உங்களால முடியும் அப்படின்னா. ஏன்னா சில நேரங்களில் தேய்மானத்துல வந்து சில குழப்பங்கள் ஏற்பட்டு போயிடும். ஏன்னா அந்த டெப்ரிசியேஷன் கால்குலேட் பண்ற டைம் அதெல்லாம் சில பேர் அட்டன் பண்ண மாட்டாங்க. ஆனால் 50 விகிதம், 51 பாத்தீங்க அப்படின்னா கூட்டாண்மை கணக்கு, 52 நிரும கணக்கு. இது நீங்க 3 கணக்குல தெளிவா இருக்கீங்க அப்படின்னா இந்த மூன்றையும் போட்டு 45வது வினா, அதை இறுதி கணக்குல ஒரு சரிகட்டுதல் கணக்கும் அல்லது ஒற்றை பதிமுறையில நிலை அறிக்கை மெத்தட் அந்த கணக்கு கேட்பாங்க. இதை 4 5 போட்டுடலாம் உங்களால முடியும் அப்படின்னா. இல்ல சார் என்னால கணக்கு போட முடியாது அப்படின்னா 3 தேரி, ஈஸியான தேரி. தேரியை பொறுத்த வரைக்கும் 8 8 தேரி கேள்வி தான் சார் இருக்கு. நான் சொல்லி நம்ம வரிசைப்படுத்துறேன் பாருங்க. தேய்மானம் ஏற்பட காரணம், நீக்குவதற்கான காரணம் 2 கேள்வி. ஒற்றை எது ரொக்கத்திட்ட பட்டியல் தன்மைகள் நன்மைகள் 3வது கேள்வி. 4வது கூட்டாண்மையினுடைய அடிப்படை கூறுகள், 5வது நற்பெயரை பாதிக்கும் காரணிகள், 6வது தியாக விகிதம் ஆதாய விகித வேறுபாடு, 7வது நிலை முதல் மாறுபடுவதல் வேறுபாடு. இந்த 7 கேள்விக்குள்ள இருந்தா சார் 3 3 கேள்வி கேட்பாங்க. அப்ப நீங்க 7 தரவு பண்ணிட்டீங்க அப்படின்னா 3 தேரி எழுதுறீங்க, 45வது கட்டாய வினா எழுதுறீங்க. ஏதாவது ஒரு கேள்வி 50, 51, 52 ஏதாவது ஒரு கேள்வி போட்டா போதும் 60 மார்க் உங்களால் நிச்சயமா வாங்கிட முடியும். ஆனா அந்த தியரி கொஸ்டின் இருக்கிற பாயிண்ட்ஸ் அப்படி எழுதணும். உதாரணத்துக்கு நிலை முதல் மாறுபடு முதல் அப்படின்னா 4 4 வித்தியாசம் தான், வேற பாயிண்ட் கிடையாது. இந்த 4 வித்தியாசம் எழுதுனா உங்களுக்கு 12 மார்க். அதே போன்று தியாக விகிதம் ஆதாய விகிதம் எழுதுறீங்க அப்படின்னா 4 4 பாயிண்ட் தான், அதுக்கு 12 மார்க். ரொம்ப எளிமையா வாங்கிடலாம். இப்ப 3 தியரி அட்டன் பண்ணிட்டு 2 சம் போடலாம், அல்லது 4 தியரி 4 சம் போட்டு ஒரு தியரி அட்டன் பண்ணலாம். உங்களுடைய எபிலிட்டி, உங்களால எதுல கான்சென்ட்ரேட் பண்ண முடியும், தியரி தான் சார் என்னால படிக்க முடியும், கணக்கு படிக்க முடியல அப்படின்னா 3 தியரி அட்டன் பண்ணுங்க. 45வது வினாவில் வாரா கடன் வாராய கடன் வட்ட ஒதுக்கு என்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதுக்கு மாற்றா ஒற்றை பதிமுறை நிலை அறிக்கை ஒரு கேள்வி இருக்கும். இதுல எது உங்களால சரியா பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. 4 கேள்வி. கூடுதலா ஈஸியா போடுற இன்னொரு கேள்வி 50வது விகிதம், இதை பண்ணலாம். இதை பண்ணீங்க அப்படின்னா உங்களால 60 மார்க் எளிமையா அந்த 12 மார்க் கேள்வியில வாங்கிட முடியும். அதுவும் நீங்க பாத்தீங்கன்னா அதை தரவா இருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கேள்வி 8 நிமிடத்துல பண்ணிடலாம். 8 40 நிமிஷத்துல அந்த கேள்வியை முடிச்சிட முடியும்.
அதான் இப்படி பண்ணும்போது உங்களுக்கு அதிகமாக டைம் கிடைக்கும். எக்ஸாம் அந்த ACCOUNTANCY முடிச்சிட்ட பிறகு ஒரு 10 நிமிஷம் கூடுதல் டைம் கிடைக்கும். நீங்க ரிவ்யூ பண்ணலாம், நம்ம போட்ட ஒன் வேர்ட்லாம் சரியா இருக்குமா செக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் தேரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்க எபிலிட்டி என்ன, சம்பளம் உங்களுக்கு கான்சென்ட்ரேட் பண்ண முடியுமா, தேரி எழுத முடியுமான்னு பாருங்க. தேரினா 3 தேரி பக்கம், நான் சொன்ன 7 கேள்வியில 3 கண்டிப்பா வரும். இதுதான் நாங்கள் அனலைஸ் பண்ணியிருக்கோம் கொஸ்டின் பேப்பர், இதெல்லாம் ரிப்பீட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. அப்ப அந்த 3 தேரி உங்களால் எழுத முடியுது, 45வது கட்டாய கேள்வி எழுத முடியுது அப்படின்னா ஏதாவது ஒரு கேள்வி, அது விகிதமோ கூட்டாண்மையோ நிருபமோ இதெல்லாம் ஒன்று எழுதிங்கன்னா உங்களுக்கு 60 மார்க் ஷூரா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
தொடர்ந்து பேசலாம் சார். அடுத்த நேயர் லைன்ல இருக்காங்க.
சொல்லுங்க.
வணக்கம் செல்வி.
ஹலோ சார்.
சொல்லுங்க செல்வி.
வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சொல்லுங்க.
சார் எனக்கு 20 மார்க் தான் சார் டவுட் இருக்கு. கட்டாய கொஸ்டின் இருக்குல்ல சார், அதுல வந்து ஒற்றை பதிவு முறை கணக்கு அட்டன் பண்ணா மார்க் ஃபுல்லா கிடைக்குமா சார், இல்ல அடுத்த கூட்டாண்மை கணக்கு அட்டன் பண்ணா மார்க் கிடைக்குமா சார்?
ஆமா சொல்லுங்க. இல்ல ரெண்டுமே நீங்க முழுமையா அட்டன் பண்ணா எந்த கணக்காக முழுமையா கிடைக்கும். என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட்ட ஒற்றை பதிவு சீக்கிரம் உங்களுக்கு டைம் கன்சியூம் அதிகமா எடுத்துக்காது, அதிகமா எடுத்துக்காது, வெகு சீக்கிரம் அந்த கணக்கு போட்டு முடிச்சிடலாம். ஏன்னா நீங்க ஒரு தொடக்க நிலை அறிக்கை, மொத்த கடனாளி, மொத்த கண்ணீர்தோ, வியாபார லாப கணக்கு, இருப்பிலை குறிப்பு. ஏன்னா என்ட்ரிஸ் ரொம்ப ரொம்ப குறைவு, அதிகமான என்ட்ரிஸ் இருக்காது, நீங்க ஈஸியா முடிச்சிடலாம். ஆனா கூட்டாண்மை கணக்கு போடுறீங்க அப்படின்னா மறுமதிப்பீடு, முதல் கணக்கு, இருப்பிலை போடணும், அதுல சில அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இருக்கு. அதான் உங்களுக்கு அதுல எது ஈஸியா அதை பண்ணுங்க. ஆனா முழுமையான மதிப்பை நீங்க இப்போ சரியா போட்டீங்கன்னா முழுமையான மதிப்பெண் வழங்கப்படும், குறைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அதுல. ஆனா நாங்க ப்ரிஃபர் பண்றது என்ன அப்படின்னா பொதுவாகவே ஒற்றை பதிவு முறை பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அதிகமா டைம் எடுத்துக்காது அந்த 53வது கேள்வியை பொறுத்த வரைக்கும். இதை விடுத்து நீங்க மீதி 2 கேள்வி எதை போடுறீங்க அப்படின்னா இறுதி கணக்கு போடலாம், இன்னொன்று ரொக்க திட்டப்பட்டியல் போடலாம். டைம் அதிகமா குறைவா எடுத்துக்கும். இல்ல உங்களுக்கு வந்து அது பெருக்கல் வாய்ப்படத்தை சரியா தெரியும் சார் எனக்கு அப்படின்னா, ஏன் சார் சொல்றேன் அப்படின்னா விகிதங்கள் போடும்பொழுது அந்த வகுத்தல் தெரியாம சில ஆன்சர்ஸ் தப்பா போட்டுறாங்க. ஈஸியா ஃபார்முலா கரெக்டா எழுதுறாங்க, ஆனா டிவிஷன் தெரியாததால அந்த ஆன்சர் தப்பா போயிடுது. அதனால நீங்க இறுதி கணக்கு, ரொக்க திட்ட பட்டியல், இந்த ஒற்றை பதிவு 3 ப்ரிஃபர் பண்ணுங்க. 20 20 20 60 மார்க்ஸ் கண்டிப்பா அதால முழுமையா வாங்க முடியும்.
தொடர்ந்து பேசலாம் சார். நெக்ஸ்ட் காலர் லைன்ல இருக்காங்க. வணக்கம் குருநாதன்.
மேடம் வணக்கம் மேடம், சார் கிட்ட பேசலாமா?
பேசலாம் குருநாதன்.
சொல்லுங்க சார்.
சார் சார் எங்க சார் வந்து பதிவுகளை போட்டா மட்டும் மார்க் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்றாங்க, அது எந்த அளவுக்கு சார் இது?
எதுல பதிவுகள்?
இல்ல அந்த இது 20 மார்க் கணக்குல இது பண்றது சார், இறுதி கணக்கு.
ஆமா 20 மார்க்ல இறுதி கணக்கு பதிவுகள். ஆமா சொல்லுங்க.
ஆமா, அதுல பதிவுகள் போட்டா மட்டும் போதும் அப்படின்னு சொல்றாரு.
இல்ல 20 மதிப்பெண், இல்ல 20 மதிப்பெண் முழுமையா வேணும்னா கணக்கை நீங்க டேலி பண்ணி காட்டணும். அல்லது இருக்கிற ட்ரையல் பேலன்ஸ்ல இருக்கிற என்ட்ரிஸ் எடுத்து நீங்க போஸ்டிங் கொடுத்தாலே அந்த போஸ்டிங் ஏற்ற மாதிரி மார்க் கிடைக்கும் உங்களுக்கு. உண்டு உண்டு மார்க் உண்டு, மதிப்பெண் உண்டு சார். நீங்க இருப்பாய்விலிருந்து எடுத்து வியாபார கணக்கு, லாப கணக்கு, இருப்புலை குறிப்பில் நீங்க போஸ்டிங் கொடுத்தாலே அதுக்கு மதிப்பெண் உண்டு உண்டு உண்டு. மினிமம் 10 மார்க் உண்டு.
சார், செக்ஷன் ஏ வரக்கூடிய ஒன் வேர்ட் ஆன்சருக்கு வந்து சுமார் எவ்வளவு நேரம் வந்து ஒதுக்கலாம் சார்? அதே மாதிரி மாணவர்கள் வந்து எக்ஸாம்பிள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறுகள் சொன்னா என்னென்ன விஷயங்கள் சொல்லுவீங்க?
முதல்ல அந்த பார்ட் ஏ அந்த செக்ஷன்ல பாத்தீங்கன்னா அதிகபட்சம் நீங்க டைம் எடுத்துக்கலாம் 25 நிமிஷம் எடுத்துக்கலாம். ஆனா வெரி ஷார்ப்பா இருக்கீங்கன்னா 20 மினிட்ஸ் போதும். ஏன்னா நீங்க ரிப்பீட்டட் கொஸ்டின் தான் திரும்ப திரும்ப கேட்பாங்க. ஏன்னா ஏற்கனவே ஒன்று சொல்லிட்டேன், 3 வருஷத்துக்கு கொஸ்டின் பேப்பர் நீங்க தரவு பண்ணீங்க அப்படின்னா ஒன் வேர்டை இன்னும் ஃபாஸ்டா செஞ்சா கூட நீங்க 15 மினிட்ஸ்ல முடிச்சிடலாம்.
நான் அந்த அளவுக்கு ஈஸியாக தான் கேட்பாங்க. ரெண்டாவது, பொதுவாக மாணவ செல்வங்கள் என்ன பண்றாங்க அந்த எக்ஸாம்ல அப்படி பாத்தீங்க அப்படின்னா தவறுகள் அப்படின்னா, நீங்க அது என்ன ஃபார்மேட்ல என்ன, உதாரணத்துக்கு வியாபார லாப நட்ட கணக்கு இருப்பிலை குறிப்பு படிவம்னா அந்த படிவத்தை என்ன பிரெஸ்கிரைப்டு ஃபார்மட்டோ அதில் போடுறது கிடையாது. ஒன்று. இரண்டாவது, இரண்டு பக்கங்கள் தான் கொடுக்குறாங்க போடுறதுக்கு. ஆனா நாம பேப்பரை மிச்சம் பண்றதுக்காக என்ன தெரியல, ஒரே பக்கத்துல போட்டுறாரு. அதுக்கு மார்க் வழங்கலாம், அது வேற விஷயம். இருந்தாலும் அது பிரெஸ்கிரைப்டு ஃபார்மேட் கிடையாது. ரெண்டாவது, நீங்க அதை இருப்பை மேல எழுதல் கீழ் எழுதல் இருக்கிற அந்த விஷயத்தை மறந்துடுறாங்க. இருப்பு கீழ் கொணரப்பட்டதுன்றதை கொண்டு வந்து எழுத மறந்துடுறாங்க. மூன்றாவது, நீங்க ரஃப் ஒர்க் பண்றதை வந்து அதுதான் அதிகமா சொன்னதை, ரஃப் ஒர்க் பண்றதுக்காக உங்களுக்கு கடைசி பேஜ் அலாட் பண்றாங்க. உங்களோட மெயின் ஷீட்ல கடைசி பேஜ் அலாட் பண்றாங்க. ஆனா அந்த மாணவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, எங்க கணக்கு போடுறாலும் அந்த பேஜ்லயே கார்னர்ல இல்ல இந்த லெஃப்ட் சைடு ரைட் சைடு எங்கேயாவது ரெஃபர் பண்ணிடுறாங்க. அது வந்து நீங்க அதிகமா மதிப்பெண் பெறக்கூடியதை கெடுக்கின்ற ஒரு நிகழ்வு. ரெண்டாவது, நீங்க தியரி எழுதுன்னு வச்சுக்கோங்க. தியரி எழுதும் பொழுது எதிர்பார்க்கிற வினாவுக்கு என்ன விடை அதை மட்டும் நீங்க ஸ்பெசிஃபை பண்ணா போதும். உதாரணத்துக்கு தேய்மானம் என்றால் என்னன்னு கேட்டாங்கன்னா டெபினிஷன், கார்னர் டெபினிஷன்ல அவர் சொல்ற ரெண்டு வேர்டு முக்கியமா படிப்படியான நிலையான குறைவுன்னு சொல்லும்போது அதை வேற இங்க்ல பிளிங்க் பண்ணலாம் அல்லது அண்டர்லைன் பண்ணலாம். முக்கியமானது கீவேர்டு, அதான் கவர்மெண்ட் எதிர்பார்க்கிற கீவேர்டு. அந்த டெபினிஷன்ல என்ன கீவேர்டோ அதை நீங்க ஸ்பெசிஃபை பண்ணீங்க அப்படின்னா முழுமையான மதிப்பெண் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கும். ரெண்டாவது, சென்டம் வாங்குறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன் எல்லாம் பொதுவாக சொல்றது நீட்னஸ், அக்குரசி, முக்கியமா நீட்னஸ் இருக்கணும். ரெண்டாவது, என்ன கேள்வி கேட்கறாலும் உங்களுக்கு முழுமையா அந்த கேள்வி உங்களால் தெரியுமான்னு சொல்லிட்டு முதல்ல ஜட்ஜ் பண்ணிட்டு போட ஆரம்பிங்க. ஏன்னா போட்டுட்டே வரும்போது மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா இதை விட்டு இன்னொரு கேள்விக்கு போறேன், டைம் அதிகமா எடுத்துக்காது. ரெண்டாவது, அடுத்தடுத்து இல்லாம பாத்துங்க. நான் சொன்ன மாதிரி கீவேர்டை கண்டிப்பா ஸ்பெசிஃபை பண்ணுங்க, இல்ல அண்டர்லைன் பண்ணுங்க, இல்ல வேற இங்கில் எழுதுங்க, முக்கியமானது. நான்காவது, இலக்கங்களை சரியா எழுதுங்க, மிக முக்கியமானது அதுதான். இலக்கங்களை சரியா நேர் நேரம் எழுது கிடையாது. நேர் நேரம் எழுத கூட்டும் போது ஈஸியா இருக்கும். ஏன்னா இன்னொரு மிக முக்கியமானது, எல்லா எக்ஸாம்லையும் பாக்குறோம், கூட்டுங்கன்னு சொல்லிட்டு எழுதி கழிச்சிருப்பாங்க, கழிக்கன்னு எழுதி சொல்லி கூட்டிருப்பாங்க. இது மேஜரா நடக்கிறது மிஸ்டேக். இதெல்லாம் இல்லாம பார்த்தோம்னாவே, ஏன்னா சென்டம் ஈஸி தான்.
சென்டம் ஈஸியா எடுக்க.
சென்டம் பொறுத்தவரைக்கும் அக்கௌண்ட்ஸ் பொறுத்தவரைக்கும் சென்டம் ஈஸி. ஆனா நம்ம அது மாணவ செல்வங்கள் அதுக்கு அதிக அக்கறை எடுத்தது கிடையாது. அதனால வர்றது கொஞ்சம் குறைவா இருக்கு.
நன்றி சார். நீங்க எங்க அரங்கத்துக்கு வந்தது ACCOUNTANCY பாடம் குறித்து பலவிதமான தகவல்களை வந்து நீங்க பதிவு செஞ்சீங்க. நேயர்கள் கிட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் ரொம்ப பொறுமையா பதிலளிச்சீங்க சார். நன்றி.
நன்றி, நன்றி மேடம், நன்றி.
இன்றைய பொது அறிவு கேள்விகளுக்கான விடைகளை இப்போது பார்க்கலாம். ஈதனேசியா என்பது என்ன? தீராத வலி மற்றும் உடல்நலக்குறைவால் அவதிப்படும் ஒருவரை கருணை கொலை செய்வது ஈதனேசியா என்று அழைக்கப்படுகிறது. உலக நாடுகளில் நெதர்லாந்து நாட்டில் மட்டும் 2002ஆம் ஆண்டு ஜனவரி முதல் மெர்சி கில்லிங் சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. தீராத நோயால் அவதிப்படும் நோயாளியை கருணை கொலை செய்வதை அந்நாட்டு சட்டம் அங்கீகரிக்கிறது. நோயாளியின் உடல்நிலை குறித்து ஆராய மருத்துவ வல்லுநர்கள், சட்ட வல்லுநர்கள், சமய வல்லுநர்கள் குழு மண்டல அளவில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழுவின் பரிந்துரைக்கு பிறகு ஒருவருக்கு கருணை கொலை நிறைவேற்றலாமா என்பது குறித்து முடிவு செய்யப்படும்.
கிருஷி கார்மன் விருது எதற்காக தரப்படுகிறது? உணவு தானிய உற்பத்தியில் சிறந்து விளங்கும் மாநிலங்களுக்காக மத்திய அரசால் கிருஷி கார்மன் விருது வழங்கப்படுகிறது. 2012-13 ஆண்டுக்கான கிருஷி கார்மன் விருதினை மத்திய பிரதேச மாநிலம் பெற்றுள்ளது. தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக மத்திய பிரதேச மாநிலம் இந்த விருதை பெறுகிறது. இந்தியாவில் தேசிய பெண்கள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? முதன் முதலாக கவர்னராக இருந்த சரோஜினி நாயுடு நினைவாக அவர் பிறந்த நாளான பிப்ரவரி 13 தேசிய பெண்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது. மும்பை மசகோன் கப்பல் கட்டும் நிறுவனத்தில் பல்வேறு துறைகளில் 1000க்கும் மேற்பட்டோர் தேர்வு செய்யப்பட உள்ளனர். Junior draughtsman, junior planner estimator, store keeper உள்ளிட்ட பிரிவுகளில் 1036 பேர் தேர்வு செய்யப்படுகின்றனர். விண்ணப்பிக்கும் பிரிவுக்கான ITI diploma முடித்திருக்க வேண்டும். 33 வயதுக்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். வரும் 27ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். மேலும் வயது வரம்பு, விண்ணப்பிக்கும் முறை போன்ற முழுமையான விவரங்கள் அறிய மும்பை மசகோன் கப்பல் கட்டும் நிறுவனத்தின் இணையதளத்தை பார்க்கவும். இத்துடன் VETRIPADIKATTU நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன். Thank you sir.